ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கிறிஷ்டேக். நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்கள் Facebook எப்படி போஸ்ட் போடுறது, எப்படி ஸ்டோரி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான தட்டிங்க. அப்படின்னா தான் நாங்கள் ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Facebook post போடுறதுக்கு உங்களுடைய Facebook open பண்ணிக்கோங்க. அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேலரி இமேஜ் மாதிரி அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கேலரிக்குள்ளே வந்துடும். கேலரிக்குள்ளே வந்தோடனே இதில் உங்களுக்கு வீடியோவோ அல்லது ஃபோட்டோவோ நீங்கள் வந்து இடுக்க பதிவிடணும் Facebook அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபோட்டோவோ உங்களுக்கு இடுக்கையை பதிவிடுற ஃபோட்டோவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து இங்கே செலக்ட் ஆயிரும். மேலே வந்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோவுக்கான லுக்கு லுக்கு வந்து சொல்லலாம். ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு மேலே வந்து தலைப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் எமோஜி கூட வச்சுக்கலாம். நீங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணலாம், ஐடி மென்ஷன் பண்ணலாம். இந்த ஃபோட்டோவிலையும் நீங்கள் எமோஜி எமோஜி வச்சுக்கலாம். இந்த இந்த ஃபோட்டோ யார் யாருக்கு போகணுன்னு நீங்களும் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நண்பர்கள் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் இந்த ஃபோட்டோ வந்து நண்பர்களுக்கு மட்டும்தான் போகணும், சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணுறதுக்கு அந்த நண்பர்கள்ன்றதுல அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நண்பர்கள் பொதுவுன்னு இருக்குது. நான் வந்து நண்பர்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு மட்டும் நீங்கள் ப்ரைவேட்டாக அந்த ஃபோட்டோ வச்சுக்கணும் அப்படின்னா ப்ரைவேட்டாக வச்சுக்கலாம். உங்களுக்கு இது நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு கீழே வர முடியுங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து கரெக்டாக வந்துடும். இல்லை இந்த நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமும் Facebook லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமுக்கும் போகலாமா என்னென்னு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் நான் வந்து முடக்கி தான் வச்சுருக்கேன் இமே கொடுக்கறதுக்கு, சரிங்களா? இன்ஸ்டாகிராமுக்கு வேணால் Facebook மட்டும் அந்த ஃபோட்டோ வந்தால் எனக்கு வந்து ஓகே. மேலே வர பதிவுங்கிறத கொடுத்தேன் அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்து Facebook வந்து அப்லோட் ஆயிரும். இப்படி தான் நீங்கள் வந்து Facebook வந்து உங்களுடைய இடுக்கையை பதிவிடும். நான் வந்து பதிவிடு அப்படின்னு கொடுத்துக்கிறேன். பதிவிடுன்னு கொடுத்தேன் அப்படின்னா என்னுடைய ஃபோட்டோ வந்து Facebook வந்து இடுக்கையை பதிவிட லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. லோட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னுடைய ஃபோட்டோ வந்து இடுக்கையாக வந்துடுச்சு Facebook. இப்படி தான் நீங்கள் வந்து Facebook இடுக்கையாக நீங்கள் உங்களால் வச்சுக்க முடியும். அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து Facebook ஸ்டோரி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கதையை உருவாக்க அப்படின்னு இருக்குது. ஸ்டோரியை தான் அப்படி போட்டிருக்காங்க தமிழில். நான் என்னுடைய தமிழ் லாங்குவேஜில் இருக்குது, அதனால் அப்படி இருக்கும். சரிங்களா? ஸ்டோரி ஸ்டோரியை ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்டோரிக்கிட்ட அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளஸ் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய கேலரிக்குள்ளே வந்துடும். உங்களுடைய கேலரிக்குள்ளே வந்தோடனே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இமேஜ் ஏதாவது ஒரு இமேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு பிடிச்ச என் இமேஜை கிளிக் பண்ணிக்கிட்டேன். கிளிக் பண்ணேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவை எஃபெக்ட் கொடுத்துக்கலாம். எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஏரோ மார்க் மாதிரி வரும். இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித எஃபெக்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் எப்படியும் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஒரு எஃபெக்டை நீங்கள் செக் பண்ணிட்டு வரலாம். செக் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எந்த எஃபெக்ட் பிடிச்சிருக்கோ அந்த எஃபெக்டை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு எஃபெக்டை சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வந்து மியூசிக் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. மியூசிக் சிம்பிள் மியூசிக் சிம்பிள் போட்டு இங்கே பாருங்கள் மியூசிக் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் வந்து மியூசிக் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து எமோஜி நெருப்பு எமோஜி மியூசிக் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதே மாதிரி தான். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஐடியை மென்ஷன் பண்ணிக்கலாம் கீழால். இதில் வந்து நீங்கள் டெக்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய பேரோ ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். பேர் ஐடி மென்ஷன் பண்ணலாம். சரிங்களா? அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வர்ற பகிர்ங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்க அப்படின்னா ப பகிர்ந்திருக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ஸ்டோரி வந்து ஷேர் ஆயிரும். இப்படி தான் நீங்கள் வந்து Facebook இல் ஸ்டோரி வச்சுக்க முடியும், போஸ்ட் போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம கிறிஷ்டேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.